போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறை வேட்டல். போரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாயோவால் சித்தங்களி கூற நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரைத்தான் பணியால் பேரறையற்கிங்ஙனே விஃதொருவராமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வாருருவப் பூன்முலையீர் வாயார நாம் பாடி ஏருருவப் பூம்புணல் வாய்ந்தாடேலோரெம்பாவாய். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்கத் திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசரை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். மூன்று மூச்சுகள். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2054, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது மார்கழி திங்கள் 6ஆம் நாள், பொது ஆண்டு 2023 டிசம்பர் 22 வெள்ளிக்கிழமை.
10ஆம் வளர்பிறை காலை 10:15 மணி வரை அஸ்வினி விண்மீன், இரவு 11 மணி வரை அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 606வது திருக்குறள். படியுடையார் பற்றமைந்த கண்ணும் அடியுடையார் மாண்பயன் எய்தல் அரிது. மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு, திருநல்லம். பாவைப்பாடல். ஆதியும் அந்தமும் இல்லாரும் பெரும் சோதியை அம்பாடக் கேட்டேயும் வாழ்தடங்கன் மாதே வளருதியோவன் செவியோனின் செவிதான் மாதேவன் வார்களல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதி வாய்க்கெட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே இதே இந்தோழி பரிசேலோரெம்பாவாய். வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் பாவைப்பாடல். பாசம் பரஞ்சோதிக்கின் வாயிராப்பகலாம் பேசும்போதெப்போதிப்போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையார் நேரிழையீர் சீசி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடமீதோ விண்ணோர்கள் ஏத்துதற்குக் கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்கண்பார் யாமாரேலோரெம்பாவாய். உருத்திரபசுபதியார், திருமூலர், கைலை குருமணி, வடுக நம்பிகள், பெருவளநல்லூர் நந்தியடிகள், துறைசை நமசிவாயமூர்த்திகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு ஒற்றியூர், திரு நல்லாறு, திருவிடைமருதூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய புரவி வடிவ அஸ்வினி விண்மீன் பாவைப்பாடல். முத்தன்ன விண்ணகையாய் முன்வந்தெதிரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதனின்றல்லூரி தித்திக்கப் பேசுவாய் வந்துன் கடைதிரவாய் பத்துடையீரீசன் பழஅடியீர் வங்குடையீர் புத்தடியோம் உண்மை தீர்த்து ஆட்கொண்டாற்பொல்லாதோ எத்தோ நின் அன்புடமே எல்லோ மறியோமோ சித்தம் அழகியார் வாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து வணங்குகின்றோம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எல்லா மக்களும் மனம் மொழி மெய்களாலே களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத உழமையும் குன்றாத இளமையும் கொழுவினிலாத உடலும் சலியாத மனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல இறைவனுடைய பாதத்தில் அன்பும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. குடும்பத்தார், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. அமெரிக்க சச்சிதானந்த ஆசிரமம் யோகாவில் சச்சிதானந்த சுவாமிகள், கணிதமேதை ராமானுஜர் ஆகியோர் பிறந்த நாளிலே இன்று பிறந்த நாள் காணும் வணிகவியல் விஷ்ணுபிரியா, இலக்கியவியல் பான்பாரதியின் அண்ணா கணேஷ் பிரபு, மௌனிகாவின் அண்ணா மாணிக்கம் ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பாதாளம் ஏழு நீங்கில் சொற்கழிவு பாதமலர் ஓதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே வேதை உருவாள் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா உருதோளம் தொண்டருளன் கோதில் குலத்தரந்தன் கோயில் வினாபிள்ளைகால் ஏதவனூர் ஏதவன் வேறாருற்றாரையலார் ஏதவனைப் பாடும் பரிசேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். போற்றியோ நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு, மார்கழி வைகறை வழிபாடு, பாவை நோன்பு ஆகியவற்றில் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.